வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பொங்கல் பண்டிகைக்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் தொடங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மிலாது நபி பண்டிகைக்கான அரசு விடுமுறை செப்டம்பர் 16ஆம் தேதிக்கு பதிலாக 17ஆம் தேதியை அறிவித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று திடீர் ஆய்வில் மேற்கொண்டார். வேலூர் மாவட்ட அளவிலான முதல்வர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் நாளை தொடங்கி 26ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற செப்டம்பர் 14ஆம் தேதி ஜம்முவில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் விஜய் அவர்கள் நடிகர் சங்கத்திற்கான நிதியாக 1 கோடி ரூபாய் கொடுத்துள்ளார் என்று நடிகர் சங்க பொதுக்குழுவில் நடிகர் கார்த்தி அவர்கள் பேசியுள்ளார். வாடகை பாக்கி செலுத்தாததால் Chennai Guindy race course club seal வைத்து தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளார். மனைவி ஆர்த்தியுடனான திருமண வாழ்வில் இருந்து விலகுவதாக நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மதுரையில் 11,500 பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாவை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். வருகின்ற 21ஆம் தேதி அமெரிக்காவில் நடைபெறும் குவாட் அமைப்பு மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி 53,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதனைத் தொடர்ந்து வெள்ளி கிராமிற்கு 50 காசுகள் உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி 90 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்திய விமானப்படையின் நிறுவன தின கொண்டாட்டம் இந்த ஆண்டு சென்னையில் கொண்டாடப்பட உள்ளது. அமெரிக்க நாட்டில் உள்ள பல்வேறு தமிழ் சங்கத்தின் நிர்வாகிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சந்தித்தார். ஊதிய உயர்வு கோரி சாம்சங் தொழிற்சாலை ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நடிகர் விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழக கட்சியை அதிகாரப்பூர்வமான கட்சியாக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளதைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இன்று முதல் கரூர் மாவட்டம் புகழூர் வட்டம் நொய்யல் ஆத்துப்பாளையம் நீர்த்தேக்கத்திலிருந்து நீர் திறக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. 100 கோடி ரூபாய் நில மோசடி வழக்கில் MR Vijayabaskar அவர்களின் தம்பி மீண்டும் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். விக்கிரவாண்டியில் வருகின்ற 23ஆம் தேதி நடிகர் விஜய் அவர்களின் கட்சி மாநாட்டிற்கு காவல்துறை நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கியுள்ளது. இன்று 54வது GST council கூட்டம் நடைபெற உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் கடற்கரை பகுதியில் சுற்றுலா பயணிகள் கப்பல் சேவையை தொடங்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் காந்தி அவர்கள் 3 நாள் பயணமாக நேற்று அமெரிக்கா சென்றடைந்தார். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை 50% கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் இந்த ஆண்டு இறுதிக்குள் 2250 கோவில்களில் கும்பாபிஷேகம் நடத்தி முடிக்கப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். பராமரிப்பு பணியின் காரணமாக இன்று முதல் திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையிலான பயணிகளின் ரயில் சேவை 25 நாட்களுக்கு ரத்து செய்யப்பட உள்ளது. விசிக சார்பில் நடைபெறவுள்ள மாநாட்டை ஒருங்கிணைப்பதற்காக செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் 6 நாட்களுக்கு அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் தமிழகத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் தரவுகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் இணைய பாதுகாப்பு கொள்கை 2.0வை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. மழைக்காலத்திற்கு முன்னரே பூங்காக்கள், சாலைகள், கால்வாய்களில் தேங்கியுள்ள குப்பை கழிவுகள் அகற்றப்படும் என்று மேயர் பிரியா அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் தினகரன் குங்குமம் தோழி இதழின் பிரம்மாண்டமான ஷாப்பிங் திருவிழா நடைபெற்று வருகிறது. அரசு கோப்புகள் தேங்கிவிடாமல் இ-ஆபீஸ் வழியாக பணி தொடர்கிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் வருகின்ற 13ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் 462 கோடி ரூபாய் செலவில் 1724 ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் தொழில் பூங்கா அமைக்கப்பட உள்ளது என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனது இல்லத்தில் கலந்துரையாடினார். கர்நாடகாவில் டெங்கு பாதிப்பு அதிகரித்ததன் காரணமாக தமிழக எல்லைகளில் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சென்னை பெங்களூரு இடையிலான விரைவுச்சாலை வருகின்ற டிசம்பர் மாதம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்று சிங்கப்பூர் தொழிலதிபர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.